மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ரெண்டு பேரும் உள்ள போங்க. இப்படி வெளியவே நின்று திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
விக்கி அண்ணா, இது இவ்வளோ பெரிய வீடா இருக்கு.
ம், நம்மளோட வீடுதாம்மா.
நம்ம வீடா? என்ன போற இடம் போல வீடா கட்டி வச்சிருப்பீங்களோ?
<laughs> அப்படிலாம் இல்லை, பிஸ்னஸ்க்கு அடிக்கடி ஊருக்கு வர பொழுது இந்த மாதிரி வீடு கட்டி வச்சிருக்கிறது. இங்கே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம்ல. வரப்பெல்லாம் ரூமில் எடுத்து தங்கி அதுக்கு காசு கட்டி அந்த காசில் நம்ம ஒரு வீடே கட்டிடலாம். அதனால தான் வீடு கட்டியாச்சு.
ஓ, நல்ல ஐடியா.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போய் ஃப்ரெஷ்அப் ஆகுங்க. ஈவினிங் எங்கேயாச்சும் வெளியில் போகலாம்.
ம், சரிங்கண்ணா. வாடி. வாரேன் வாரேன். விக்கி அண்ணா, ஃப்ளைட்டை விட்டு இறங்குனதுலேருந்து இவ ஏன் இப்படி பித்து பிடிச்ச மாதிரி தெரிகிறான்னு எனக்கு தெரியல.
<laughs> அதுவா, அது ஒரு கதை, நான் அப்புறம் சொல்கிறேன்.
அப்படி என்ன நடந்துச்சு ஃப்ளைட்டில்?
ராதாமா, கதையெல்லாம் அப்புறம் கேட்கலாம். நீ மொத போய் ரெஸ்ட் எடு. டேப்லெட் சாப்பிடணும்ல, ரொம்ப டயர்டாக இருக்க. போ போ.
இருங்க, கதையை கேட்டுட்டு போறேன். அந்த கதையை நான் சொல்றேன் வாடி. அப்பனும் சரி, வா போகலாம். நீங்க ரெண்டு பேரும் உள்ள வரலையா?
ராதாமா, நீங்கள் போங்க, நாங்கள் வாரோம்.
சரிங்க. இப்படியே பல்ல காட்டிட்டு நிக்காத, வா போலாம். போலாம்.
என்னடா ரவி, ஒரு மாதிரியாவே இருக்க? நானும் வீட்டிலே கேட்கணும்னு நினச்சேன். என்ன திடீர்னு ஹனிமூன் பிளான்லாம்? நீ அவசியம் இல்லாமல் எதுவும் பிளான் பண்ண மாட்ட. கரெக்டாக சொன்னேன், எல்லாம் ராதாவுக்காக தான். என்னடா என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா? என்னடா பண்ணுறது, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹனிமூன்ற பேரில் ராதாவை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என்னடா ரவி சொல்கிற? ஆமாண்டா விக்கி, உனக்கு தெரியும்ல ராதாவால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு. ஆமாம், நீ அதுக்காக நம்பிக்கையாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கியே, நல்லா தானே போகுது ட்ரீட்மெண்ட்? எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? நல்லா தான்டா போகுது. ஆனால் ராதாவுக்கு தான் ரொம்ப சந்தேகம். என் மேலே சுத்தமாக நம்பிக்கையே இல்லைடா. அவள் உடம்புல வேற ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால நீங்கள் மறைக்கிறீங்க அப்படி இப்படின்னு என்னை போட்டு எப்பா வீட்டிலலாம் சொல்லி ரொம்ப கேட்டுகிட்டே இருந்தாங்கடா. ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா ராதா அவளோட மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டா.
மெடிக்கல் ரிப்போர்ட்டா? அச்சச்சோ, அது கேட்டால் அவளுக்கு என்ன பிரச்சனைன்றது தெரிஞ்சு போயிருமே. ஆமாண்டா, அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை கேட்டு வேற டாக்டர்கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்க போறாளாம். அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு அவளுக்கு தெரிஞ்சாதான் அவள் கேரிங்காக அவளோட உடம்ப பார்த்துப்பாளாம். அதனால என்கிட்ட கேட்குறா. நான் என்ன பண்ணுறது சொல்லு? என் மேலே சுத்தமாக அவளுக்கு நம்பிக்கை இல்லைடா. நான் என்ன சொன்னாலுமே அவள் நம்ப மாட்டேன்றா. என்னடா சொல்கிற? ராதாவுக்கு ஓமேலேயே நம்பிக்கை வரலையா? ஆமாண்டா, அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுனால அவளுக்கு சந்தேகம். அதனால தான் அந்த பிரச்சனையை கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கணும் அப்படின்றதுனால ஹனிமூன்ற பேரில் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். கொஞ்ச நாள் அவள் அதை பற்றி யோசிக்க மாட்டா. அது வரைக்கும் நான் என்ன பண்ணுறதுன்னு நான் யோசிச்சாகணும். இதுக்கு பேசாமல் நீ ராதா கிட்ட உண்மையை சொல்லிடலாம்லடா. வேணாண்டா, சொல்கிறதா இருந்தால் நான் எப்பயோ சொல்லியிருப்பேன். அவள் எவ்வளோ ஆசையாக இருக்கா தெரியுமா குழந்தை பெற்றுக்கிறதுல. ஃப்ளைட்டில் வரும்போது கூட குழந்தைய பற்றி தான்டா பேசிட்டே வாரா. ரொம்ப ஆசையாக இருக்காடா. அவளால் குழந்தை பெற்றுக்க முடியலன்னு தெரிஞ்சா அவள் ரொம்ப வருத்தப்படுவாடா, உடஞ்சு போயிடுவா. அது நான் அவளுக்கு கொடுக்க விரும்பலை. சும்மாவே நம்ம வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு அவள் தான் காரணம்னு நினச்சிக்கிட்டு அப்பப்போ கவலைப்பட்டுட்டு உட்காந்துடுறா. என்னடா சொல்கிற? வீட்டில் என்ன பிரச்சனை? அப்பா தாண்டா அன்னைக்கு தேவையில்லாமல் குடிச்சிட்டு வந்து அவளை கண்டபடி மரியாதை இல்லாமல் பேசிட்டாரு. அதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டா. நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அவளை சமாதானம் பண்ணி தூங்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிருச்சு. இந்த மாதிரி நேரத்தில் ராதா ரொம்ப கவலையாக இருக்கக்கூடாதுன்னு டாக்டர் வேற சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அவளுக்கு கவலைப்படுற மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கு. இவ்வளோ நடந்து போச்சா? ஆமாண்டா விக்கி, சமாளிக்கவே முடியல. அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். சரி கவலைப்படாதடா, ஏதாச்சும் யோசிக்கலாம். ம்.
ஹே விஜி, என்னடி பண்ணிட்டு இருக்க? பெட்டு மேலே ஏறி நின்று குதிச்சு விளையாடிட்டு இருக்கா பாரேன். ராதா, இந்த பெட்டை பாரு, எவ்வளவு அழகா பொசு பொசுன்னு இருக்குன்னு. சூப்பரா இருக்குடி. சரி சரி, போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் அப் ஆகு. சரிடி, கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிறேன். ஐயா! ஹே ராதா, இப்ப எதுக்குடி ஆம்பளை குரல்ல சிரிச்சிட்டு இருக்க? உன் குரலுக்கு என்னாச்சு? ஓஹோ, சிரிச்சது நான் இல்லம்மா, பின்னாடி திரும்பி பாரு, உனக்கே தெரியும். பின்னாடி திரும்பி பார்க்கணுமா? ம் ஆமா, கொஞ்சம் பாரேன். எவ அவ?
ஹலோ. குழந்தை என்ன பண்ணுது ராதா? விளையாண்டிட்டு இருக்கோ?
ஆமாண்ணா, துள்ளி குதிச்சு விளையாடிட்டு இருக்கு. தூக்கி இடுப்புல வச்சுட்டு கூட்டிட்டு போங்க. ஏ ராதா, நீ வேற சொல்ல வேண்டியதானடி அவர் வந்திருக்காருன்னு. நான் பாட்டுக்கு பைத்தியக்காரி மாதிரி குதிச்சுக்கிட்டு இருக்கேன்.
விஜி, சீக்கிரம் போய் ஃப்ரெஷ்அப் ஆகுங்க. உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு தான் போக போகிறோம்.
எனக்கு பிடிச்ச இடத்துக்கா? அப்படி என்ன இடத்துக்கு கூட்டிட்டு போக போறீங்க?
அதான் குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமே விளையாட்டு பூங்கா, அங்கே போகலாமா?
விக்கி, உங்களுக்கு நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன், என்ன குழந்தை குழந்தைன்னு கூப்பிடாதீங்கன்னு.
பாரு ராதா, உன் ஃப்ரெண்டு பண்ணுறது எல்லாம் குழந்தை மாதிரி இருக்கு. ஆனால் குழந்தைன்னு கூப்பிட்டா கோவம் வருது. நான் என்ன பண்ணுறது சொல்லு?
அவளை குழந்தைன்னு கூப்பிடுறதுக்கு பதிலாக மெண்டல்னு கூப்பிடலாம், கரெக்டாக இருக்கும்ண்ணா. நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டு. ஆமாடி, குட் ஃப்ரெண்ட் இல்ல? வாய மூடு. சரி சரி, அப்புறம் வந்து துப்பு. போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா போ. போ போனா எப்படி போறது? கீழே இறக்கி விடுறி. ஆஹா, என்னாலெல்லாம் உன்னை தூக்க முடியாதுப்பா. வேணும்னா விக்கி என்னோட சொல்லவா, கீழே இறக்கி விடுவாரு. ஐயா சாமி, வேணவே வேணாம், நானே இறங்கிக்கிறேன். எதுக்கு நீ கஷ்டப்படுற? இரு நான் சொல்றேன். அண்ணா. ஈ வேணாடி.
சொல்லுமா ராதா.
அது வந்து விஜிக்கு கீழே இறங்கணுமா?
இறங்க சொல்லு.
அதை தான் நானும் சொன்னேன், இறக்கி விடுடிங்கிறா. என்னாலெல்லாம் உன்னை தூக்க முடியாதுமான்னு சொல்லிட்டேன். நீங்க
ஓ, குழந்தைக்கு ஏற முடிஞ்சது, இறங்க முடியலையா? சரி சரி, நானே இறக்கி விடுறேன்.
என்னது இறக்கி விடுறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே இறங்கிக்கிறேன். இது பெரிய இந்த கட்டிலு, இதுக்கு மேலே ஏற தெரிஞ்ச எனக்கு இறங்க தெரியாதா? நானே இறங்கிக்கிறேன்.
வேண்டாமா, கீழே உடஞ்சி கை கால் முறிஞ்சு போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே இருக்கிறதே 4 எலும்பு தான் இருக்கு. வாங்க, நானே இறக்கி விடுறேன்.
செம்பூவே பூவே உன் மேகம் நான் வந்தால் ஒரு வழியுண்டோ? சாய்ந்தாடும் சங்கில் துளிப்பட்டாலும் முத்தாகிடும் முத்துண்டே. படைக்கொண்டு நடக்கும் மன்மத சிலையோ, மன்னவன் விரல்கள் பல்லவன் ஒளியோ, மிழி கொண்டு மிழிகளில் ஒழியுமோ?
எங்கங்க அண்ணாவையும் விஜயும் காணா? இங்க தானே இருந்தாங்க.
அவங்க அந்த பக்கம் தனியா இருக்கணும்னு நினைப்பாங்க போல இருக்கு. நம்ம கூட இருக்க முடியுமா? ம்.
ஆமால, அவங்களுக்கும் ப்ரைவசி வேணும்ல.
அப்போ நமக்கு வேண்டாமா?
நமக்கு என்னங்க ப்ரைவசி வேண்டியது இருக்கு?
ஏய், என்ன இப்படி சொல்லிட்ட? நமக்கு தான் முதல் ப்ரைவசியே வேணும்.
இது பப்ளிக் பிளேஸ், கொஞ்சம் லிமிட்டாக நடந்துக்கங்க மிஸ்டர் ரவி.
நீ மிஸ்டர் ரவின்னு கூப்பிட்றப்ப எவ்வளோ அழகா இருக்கு. ஆனா இந்த கல்யாணம் ஆனவங்களாம் கூப்பிடுவாங்கல்ல மாமா மாமான்னு, அந்த மாதிரிலாம் நீ கூப்பிட மாட்டியா?
மாமாவா? மிஸ்டர் ரவி, இது உங்களுக்கு பேராசை.
இதுல என்ன பேராசை இருக்கு? ஏன் கூப்பிட மாட்டியா? கூப்பிடு ராதா ப்ளீஸ், ஒரே ஒரு டைம் மட்டும்.
ஆசை தோசை அப்பள வடை, நானும் கூப்பிட மாட்டேன்.
ஏன் என்ன பார்த்தா அப்படி கூப்பிடணும்னு உனக்கு தோணலையா என்ன?
ஏங்க ஒரு மாதிரி இருக்குங்க மாமாவா? எனக்கு உங்களை பேர் சொல்லி கூப்பிட்றதான் பிடிக்கும்.
சரி ஓகே, இருந்தாலும் எனக்காக ஒரே ஒரு டைம் மட்டும் ப்ளீஸ்.
ஆஹா, நானா மாட்டேன்.
ஹே ராதா.
சும்மா இருங்க ரவி.
என்னங்க விளையாண்டு முடிச்சிட்டிங்களா?
இன்னும் கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் வந்துடுறேன்.
<laughs> இதே தான் ஒரு மணி நேரமாக சொல்லிட்டு இருக்கீங்க.
ஐயோ ப்ளீஸ் விக்கி, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் விளையாண்டு வந்துடுறேன். நீங்க வேணா வாங்களே, நீங்களும் விளையாடலாம்.
நான் என்ன உங்களை மாதிரி குழந்தையா என்ன? <laughs> சரி சரி, முறைச்சது போதும், சீக்கிரமாக விளையாடிட்டு வாங்க, நேரமாச்சு. நான் போய் ஒரு ஃபோன் கால் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நம்மளை குழந்தைன்னு சொல்றதுலே இவருக்கு என்னதான் அப்படி குஷியோ தெரியல. எப்ப பாரு அதையே சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம போய் விளையாடுவோம். என்ன பானு அக்கா, இப்பெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க? அப்படிலாம் இல்லை, எப்பவும் போலதான் இருக்கிறேன். இல்லையே, முகத்துல அப்படியே ஒரு பொலிவு தெரியுதே, என்ன விஷயம்? எனக்கே தெரியல. ஃபஸ்ட்டெல்லாம் டெய்லியும் அழுகுவேன், ஆனால் இப்போலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். கூட எங்கள் அப்பாவும் என் தங்கச்சி இருக்கிறதுனால இருக்கோ என்னமோ தெரியல, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை என் வாழ்க்கையில். அதனாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னா பார்த்துக்கியேன். ஆமாக்கா, நம்ம வாழ்க்கையில எதிர்பார்ப்பே பண்ணக்கூடாது. அப்படி எதிர்பார்த்துக்கு அது கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கவலையாக இருக்கும். அதுக்கிட்டே எதையும் எதிர்பார்க்காம நம்ம பாட்டுக்கு இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாட்டுக்கு வேலை போகும். அதுவும் சரிதான்.
ஆமா, இன்னைக்கு என்ன சாப்பாடு கொண்டு வந்தீங்க? கீரை குழம்பு கொண்டு வந்தேன். அப்படியே உருளைக்கிழங்கு பொரியலும் கொண்டு வந்தேன். நீ என்ன சமைச்ச? அட நான் என்னக்கா சமைக்கிறது, அப்படியே ஒரு லெமன் சாதத்தை கிளறி கொண்டு வந்தேன். நேரமாகி போச்சு, காலையில் எந்திரிக்கவே முடியல. அதனால தான் சீக்கிரமாக வரணும்ட்டு லெமன் சாதத்தை மட்டும் கிளறி கொண்டு வந்துட்டேன். அதனால என்ன இப்போ, லெமன் சாதம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியாக்கா? அப்பனா இன்னைக்கு லெமன் சாதம் உங்களுக்கு, உங்க கீரை எனக்கு. <laughs> அதனால என்ன, சாப்பிட்டு போயும்.
அப்போ எனக்கெல்லாம் இல்லையா?
அட சத்யா மேடம், வாங்க வாங்க. எப்போ வந்தீங்க? Good morning madam.
Good morning. வேலையெல்லாம் எப்படி போகுது?
நல்லா போகுது மேடம். நீங்க எங்க திடீர்னு?
ஹே, நானும் இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறேம்மா. நான் வரக்கூடாதா என்ன? ஆளாளுக்கு என்ன வந்திருக்கீங்க, எப்போ வந்தீங்கன்னு கேட்குறீங்க?
இல்லை மேடம், நீங்கள் மெடிக்கல் லீவ்ல இருக்கீங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறனால. அதனால தான் வரமாட்டீங்களே அப்படின்னு கேட்டோம்.
மெடிக்கல் லீவ்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நான் டெய்லி ஆஃபீஸ்க்கு வருவேன் உங்களை மாதிரியே.
Super madam.
Banu, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முகமே ஒரு கலையாக இருக்கே.
அதைத்தான் மேடம் நானும் கேட்டுட்டு கிடந்தேன்.
எப்போவுமே அப்படி தான் இருக்கணும் பானு.
சரிங்க சத்யா மேடம்.
சரி ஓகே, பெட்டிங்கில் உள்ள ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே எனக்கு என் டேபிளுக்கு எடுத்துகிட்டு வாங்க. டக்கு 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 நான் இன்னைக்குள்ள எல்லாத்தையும் முடிக்கிறேன். என்னாச்சு, ஏன் இவ்வளோ ஷாக்கு?
மேடம், இன்னைக்குள்ளே எப்படி முடிக்க முடியும்? நிறைய ஃபைல்ஸ் பெண்டிங்கில் இருக்கு மேடம். அது எப்படி நீங்கள்?
என்ன பானு, நீங்கள் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க தெரியுமா? The wonderful business woman. என்னால் எத்தனை ஃபைல்ஸாக இருந்தாலும் இன்னைக்குள்ளே நான் முடிச்சு கட்டுறேன் பாருங்களேன்.
ஐயோ மேடம், எந்த ஒரு அர்ஜென்ட்டும் இல்லை. அந்த ஃபைல்ஸ்லாம் பொறுமையாக பார்த்தாலே போதும். நீங்கள் இந்த மாதிரி நேரத்தில் இவ்வளோ ஒர்க் பண்ணுறது நல்லதில்லை மேடம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பானு, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, பார்த்துக்கலாம்.
என்னடா அவங்க இப்படி சொதப்பிட்டு இருக்காங்க? ஒரு வேலையும் உருப்படியா செய்யறது கிடையாது. அதான்டா நானும் பாக்குறேன். பேசாம ஆளுங்களை மாத்திடுவோம். இதெல்லாம் இவங்களுக்கு வேலைக்கே ஆகாது. நான் பேசிட்டு இருக்கேன், நீ என்னடா அங்கேயே பார்த்துட்டு இருக்க? டேய், அங்க பாரு யார் நிக்கிறான்னு.
டேய், இவன் வக்கீல் இல்ல? ஆமாண்டா, இங்க எப்படி வந்தான்? இங்க நின்னுட்டு இருக்கான். அதான்டா, எங்க போனாலும் நம்மள சும்மா விட மாட்டான் போல இருக்கே. போற இடம் பூரா பின்னாடியே வரான்டா. ஆமாண்டா, போன வாட்டி நம்மள மாட்டி விட்டான் தானே, ஞாபகம் இருக்கா உனக்கு? அது எப்படி என்னால மறக்க முடியும்? அந்த கேஸ் விஷயத்துல நம்ம தோத்துட்டோம். அதனால எவ்வளவு அவமானம். அன்னைக்கு முடிவெடுத்தேன்டா, இவனை எங்க பார்த்தாலும் போடணும்னு, சும்மா விடக்கூடாதுன்னு. இப்போ நம்ம ஊருக்கே வந்து தெனாவட்டா போன் பேசிட்டு நிக்கிறான். என்னடா பண்ண சொல்ற இப்போ? சும்மா விடக்கூடாதுடா, இவனை சும்மா விடவே கூடாது. என் பின்னாடியே வா.
எங்க இவர் ஆளை காணா? இங்க தானே பார்த்தேன். அச்சச்சோ, யார் அது அவர் பின்னாடி? அவர் யாரோ அடிக்க வர மாதிரி இருக்கே. விக்கி!
Cone ice, cup ice, cone ice, cone ice, cone ice, cone ice.
எப்படி நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க?
அதெல்லாம் தொழில்மா. அப்படி சொன்னாலே நாலு பேர் பார்க்குறாங்க, வாங்குறாங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு
ராதா, அதெல்லாம் வேண்டாம், சளி பிடிச்சுக்கிறோம்.
ஏங்க ஒன்னே ஒன்று மாத்திரங்க.
வேண்டாமா, நான் உனக்கு வேற வாங்கி தரேன்.
வேற என்ன வேற? இங்கேயே வாங்கி கொடுங்க.
வேண்டாமா ராதா, இதெல்லாம் ஹைஜீனிக்காக இருக்காது. நான் உனக்கு வேற வாங்கி தரேன். என்ன?
ஏங்க அதெல்லாம் அப்படிலாம் இருக்காதுங்க, அதெல்லாம் சுத்தமாக தான் இருக்கும். ஒன்னே ஒன்று மட்டும் வாங்கி கொடுங்க. வெளியில கூட்டிட்டு வந்துட்டு எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டேன்றீங்க.
நீ ஹெல்த்தியாக கேட்டால் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி கண்டது கழுதையெல்லாம் கேட்டால் எப்படி வாங்கி தர முடியும்? ஆல்ரெடி நிறைய டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்க, இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுமா.
பாருங்கண்ணே, ஹனிமூன் சொல்லி பொண்டாட்டியை கூட்டிட்டு வராங்க. ஆனா கை நீட்டி கேட்டது எதுவுமே வாங்கி தர மாட்டேன்றாங்கண்ணே.
அப்படியா? யாரும்மா அந்த கஞ்ச பிசினாரி? பொண்டாட்டிய வெளியே ஹனிமூனு கூட்டிட்டு வந்துட்டு இப்படி எதுவும் வாங்கி கொடுக்காம போறது யாரு? ஏய் ஏய் ராதா,
அதெல்லாம் ஒரு சிலவங்க இருக்காங்க. எங்க
ராதா சும்மா இரு.
அப்பனா வாங்கிட்டாங்க.
<laughs> நீ இருக்கியே.
வாங்கி கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
பாத்தீங்களாண்ணா, இப்படிதான் எல்லாரும் இருக்கிறாங்க. பொண்டாட்டி கேட்டதை வாங்கியே கொடுக்கறதில்ல. அப்புறம் எதுக்கு இவனுங்களுக்கெல்லாம் ஹனிமூனு?
சேட்டைய பாத்தியா? ஆட, இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பொண்டாட்டியே எதுக்குன்னு கேட்பேம்மா நான்லாம்.
கரெக்டா சொன்னீங்கண்ணா. பேசாம டைவர்ஸ் கொடுத்துட்டு வீட்லயே உட்காந்துக்கலாம்.
அட டைவர்ஸ் என்ன டைவர்ஸு? அவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுமா. அப்படியே போலீஸில் முட்டிக்கு முட்டி தட்டி. ஐயோ ஐயோ அண்ணா, போதும் போதும், நிறுத்துங்க. ஒரு ஐஸ்கிரீமுக்கு ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? அப்புறம் என்ன தம்பி, ஹனிமூனுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறானுங்க. பொண்டாட்டி கேட்கறத வாங்கி கொடுக்கலனா எதுக்கு அவனுங்களுக்கெல்லாம் பொண்டாட்டி ஹனிமூனு? அதுக்கு பேசாம வீட்லயே உக்காந்துக்கலாம்ல. நான் சொல்றது கரெக்டு தானே? என்ன சொல்றீங்க? கரெக்டு தானா? கரெக்டே தான்.
என்ன மிஸ்டர் ரவி, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பீங்களா இல்லைன்னா டைவர்ஸ் கொடுக்கவா?
வாங்கி தரேம்மா, வாங்கி தரேன். ஒரு ஐஸ்கிரீமுக்கு என் வாழ்க்கையே க்ளோஸ் பண்ண பார்க்குறீங்க போல இருக்கே. நீங்கள் என்ன ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்கம்மா? சாரை பார்த்தா கேட்கறது எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பாரு போல இருக்கே.
ம் ஆமாண்ணா, என் வீட்டுக்காரெல்லாம் தங்கம். நான் என்ன கேட்குறேனோ அதை அப்படியே வாங்கி கொடுப்பாரு.
சரிதான், கொடுத்து வச்ச பொண்ணுதாம்மா நீங்க. இந்த மாதிரி கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குற புருஷன் யாருக்கு அமையும்?
ஆமாண்ணே, நான் ரொம்ப கொடுத்து வச்சவன். என் வீட்டுக்கார வீட்டில் நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். கேட்குற எல்லாத்தையும் எனக்கு வாங்கி கொடுத்துருவாரு தெரியுமா?
நல்லதுமா. சரி, உங்களுக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும் சொல்லுங்க.
எனக்கு கோன் ஐஸில் 2, அதுக்கப்புறமா குல்ஃபி ஐஸில் 2, அதுக்கப்புறமா கப் ஐஸில் 2.
ராதா, ஒன்று தானே கேட்ட?
ஏங்க வாங்கி தர மாட்டீங்களா?
ஆ ஆ இல்லை இல்லை, நீ வாங்கிக்கம்மா, எத்தனை வேணாலும் வாங்கிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Thank you mister Ravi, தங்கமான புருஷன், என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குறீங்க.
அட்டி வாங்குவேன். நீ ரூமுக்கு வா, உனக்கு இருக்கு. ஜலதோஷம் முடிச்சுக்கிச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு, தலை வலிக்குதுன்னு எதனா சொல்லு, அப்புறம் உனக்கு இருக்கு.
சொல்லுவேன்.
அடிப்பாவி.
என்ன பார்த்துக்கிறதா நீங்க இருக்கீங்கல்ல, பார்த்துக்கிற மாட்டீங்களா?
காதலாட காதலாட காத்திருந்தேனே, ஆசை நூலில் பாசப்பூக்கள் கோத்திருந்தேனே, செய்யாத மாதவன் நீயே, பொய்யாத பேரருள் நீயே, ஓயாத தேன்மழை அதை ஏந்தவே புது.
கப்பாய்ஸ் கோனைஸ் வீட்டில் போய் வச்சுக்கோங்க இதெல்லாம், இது பப்ளிக் பிளேஸ்.
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.